வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை மாவட்டம் மதுரவாயல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்த குறைதீர்ப்பு முகாம் சென்னை மாவட்டம் மதுரவாயல் வட்டம் மதுரவாயல் உள்வட்டத்திற்கு உட்பட்ட போரூர், காரம்பாக்கம், வளசரவாக்கம், இராமாபுரம் மற்றும் மதுரவாயல் ஆகிய பகுதிகளுக்கான ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்த முகாம் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று மதுரவாயல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தென்சென்னை வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வருவாய் தீர்வாய அலுவலர் பெ. பாபு தலைமையில் இந்த குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைத்து துறைகள் சார்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுவாக பெற்றுக்கொண்டதுடன் மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வுகளை வழங்கினர். முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு சாதி சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டாதாரி சான்றிதழ், ஓபிசி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மதுரவாயல் வட்டாட்சியர் சந்திரசேகரன், சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர் லதா, வட்ட துணை ஆய்வாளர் மற்றும் நில அளவர்கள் எஸ். முகமது சுஹைல், செந்தில்குமார், வி. விஜயகுமார், எம். சௌமியா மற்றும் மதுரவாயல் வட்டாட்சியர் அலுவலக பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களின் குறைகள் அனைத்திற்கும் தீர்வுகளை வழங்கினர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.